கடலை கடைய வேண்டுமையானால் நம்மாலே முடியாது.
முடியாதம்மா முடியாது
பார்க்கடல் வாசன் பெருமாள் நாராயணமூர்த்தி இடத்திலே தான் கேட்க வேண்டும் என்று தேவா அசுரர்கள் எங்கே வருகின்றார்களே ஆனால் அந்த பார்க்கடலில் பள்ளி செய்த மாலை தேடிய அசுரர்கள் தேவாதி தேவர்கள் அசுரர்களுமாக ஒன்று சேர்ந்து பார்க்கடலை கடைய வேண்டுமையானால் நம்மால முடியுமா ஐயா?
என்று சொல்லி எங்க எங்கம்மா வருகிறார்? சரி, முடியாதம்மா முடியாது
முடியாது முடியாது அம்மா, பருப்பையே கடைய முடியாது அம்மா, தயிரை கடைய முடியாது.
தயிரவே கடைய முடியாது.
இப்ப மிஸ் இல்லாமே கடையுதாங்க.
அப்படி இருக்கும்போது திருப்பாற்கடல் எப்படி நம்ம கடைய முடியும்?
முடியுமா?
முடியாதம்மா முடியாது.
அப்போ பார்க்கடல் வாசன் பரந்தாமணி பெருமாள் நாராயணமூர்த்தி இடத்துல தான் கேட்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பண்டார மூர்த்தனை தான் கேட்க வேண்டும்.
எந்த பண்டாரம்?
சரண்ட பண்டாரம் ஏன்
எம்மா அயமலை இப்ப இல்ல.
அதுல ஆத்தோட போயாச்சு
அட்ரஸே இல்லாம சரி,
கைலார் கோயில்ல காட்சி என்னைக்கு பார்த்தானா அன்னையோட அவனுடைய படம்
அதான் அவரோட கடைசி காட்சி திருக்காட்சி.
காட்சி.
ஆத்துல சீவல பெரிய ஆத்துல
ஆமா, சீலப்பேரி மூணாத்து பிரிவு முக்களோட போயிட்டான்.
சரி
அப்போ
மணலோட மணலா உருண்டு பிறண்டு போயிட்டான். அடி ஏழு அடி இருந்தா எங்களால பிடிக்க முடியல.
முடியல.
ஆமா,
அப்போது பார்த்தார்கள் அசுரர்கள் எல்லாம் தேவுக்கள் அசுரர்களுமாக பார்க்கடல் வாசன் பரந்தாமணி பெருமாள் நாராயணமூர்த்தியை தேடி வருகிறார்கள்.
சரி, தேடி ஓடி நாடி வருகிறார்கள்.
வாருங்களே பெருமாளே நாராயணமூர்த்தியை வாருங்கள். வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
ஏ அப்பா கூட்டத்தை பார்.
ஏ அப்பா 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 ஏ அப்பா, கடலுக்கு ரெண்டு பக்கமும் ஆறு, ஆத்துல பாருங்க கூட்டத்தை.
சரி, ஏ கூட்டம் கூட்டமா வருதே, யாரியா நீங்கெல்லாம்?
எங்க இருந்து இப்படி வராங்க? ஏ ஏ அம்மா, ஏ அப்பா, எங்க இருந்து வர்றீங்க?
அப்ப பெருமாள் கேட்கிறார், ஐயா நீங்க எங்க இருந்து வர்றீங்க, நீங்க யாருன்னு கேட்டார்.
வில்லு பார்க்க வாரோம் அம்மா. நீங்க யாரு?
நாங்க தான் கைலாசத்தில் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவாதி தேவுக்கள்.
நாங்களெல்லாம் அசுரர்கள்
சரி,
எங்களை பார்க்கையில தெரியுது பாத்தீங்களா?
இருக்க. ஏ அப்பா
ஆமா
அவன் எங்க படைகளை பாருங்க பின்னால.
ஏப்பா
ஆமா, ரெண்டு கொம்பு ரெண்டு பல்லு இருக்கு.
ஆமா, வாலு மட்டும்தான் இல்ல.
சரி,
வால் இருந்தா இந்த மரத்துல தலைகீழ தொங்குவோம்,
ஆமா, வால் இருந்தா நாடே காணாது.
அது காணாது.
ஐயா நாங்க
சரி,
என்னய்யா தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட வேண்டும்.
திருப்பாற்கடலை கடைய வேண்டும். அதற்கு நாங்கள் என்ன செய்வது சுவாமி?
என்ன பகவானே செய்வது சொல்லுங்கள் ஐயா.
தேவுக்களே அசுரர்களே, அப்படி நீங்கள் திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானால் மந்தரகிரி என்ற மலையை மத்தாகவும், வாசுகியை தாம்பாகவும், சந்திரனை தூணாகவும், ஆதி சேடன் என்ற பாம்பை கயிறாகவும் பிடித்து திருப்பாற்கடலை கிடந்தீர்களே ஆனால் தேவாமிர்தம் பறக்கும் என்றார் பெருமாள் நாராயணமூர்த்தி.
வேண்டுமேயானால் மத்தாகவும் தாம்பாகவும் தூணாகவும் பிடித்து கொண்டு சிறப்பு.
சிறப்பு.
அப்போது பார்த்தாரி பெருமாள் சொல்லுகிறார், ஐயா தேவுக்களே அசுரர்களே, என் பெருமாளுடைய வார்த்தை காதில் கேட்டு தேவுக்கள் அசுரர்களுமாக வந்து திருப்பார் கடலை கடையும் போது
என்னம்மா சொல்கிறார்? என்ன ஐயா கேட்டுக்கொண்டு
ஆமமோ
பூமி அதே நெளியோதையா
யா
வார்த்தைக்காரே எம்பெருமான் இப்ப பூமியாதே நெளிந்துமானால் இங்க தேவாமர்தோ பிறக்காதே என்று சொல்லி எம்பெருமான் அவர் அமை நல்ல வடிவம் கொண்டு ஈரேழே உலகத்தையோ சுவாமி முதுகு நீல தாங்கிறாரே, முதுகு நீல தாங்கும் அங்க தேவாமர்தோ அபரதோதையா.
மோதி
தேவுக்கள் ஒருபுறம்,
ஆமா,
அசுரர்கள் ஒருபுறமாக நின்று கொண்டு
திரு திருப்பாற்கடலை கடைகின்றார்கள்.
இரண்டு கொண்டு ஆமா, அங்கு இங்குமா அப்படி கைத்த போட்டு கடைதார்கள்.
சரி,
கடையும் போது
ஆமா,
ஆமா
அண்ட சராச்சரங்களை ஈரேழு பதினான்கு உலகம் அப்படியே நின்ற
புழு போல் நெளிந்தது, மண்புழு போல் நெளிந்தது,
ஆமா, மண் புழு போல் நிறைந்து வந்தது, படம் எடுத்து ஆடுகிறது.
பாம்பை போல் நெளிந்தது.
நினைத்தார் எம்பெருமாள்.
சரி,
இப்போது பூமியில் எழிந்தால் இங்கே தேவாமிர்தம் பிறக்காதல்லவா?
பிறக்காதம்மா பிறக்காது
தேவர்களும் அசுரர்களும் பட்ட பாடெல்லாம் வீணாய் போய்விடுமே என்று நினைத்தார் நாராயணமூர்த்தி.
என்று நினைத்த பண்டாரமூர்த்தி வடிவம் கொண்டு
ஆமை வடிவம் கொண்டு ஈரேழு பதினான்கு உலகத்தை தன்னுடைய முதுகிலை தாங்கினார் பெருமாள்.
சரி,
அதனால தான் இன்னைக்கு ஆமை ஓட்டுக்கு அதிக பலம் உண்டு.
ஆமா,
தம்பி, ஆமைக்கும் முயலுக்கும் ஒரு போட்டி, ரெண்டுக்கும் போட்டி வச்சாங்க.
சரி, ஆமா,
நீங்க ஸ்கூல் ஸ்கூல் படிக்கீங்களா ரெண்டு பேரும்? ஆமை ஜெயிக்குமா முயல் ஜெயிக்குமா சொல்லுங்க பாப்போம். ஆ super, thank you.
Very good. ஆமா, நாளைக்கு நான்
அவனே தங்கமா தான் இருக்கான், அவனே தங்கமா தானே இருக்கான்.
அவன் பேரே தங்கம் தான்.
அது போதாதா? அழகா சொல்லிட்டான். நல்லா வாழ்க்கையில நல்லா இருப்பே நீ. அதாவது இப்படி கேள்வி கேட்டா டகான்னு பிள்ளைகள் சொல்லணும். சில ஊர்ல சொல்லாது, நம்ம ஊர்ல சொல்லிட்டீங்களா புதுக்குடியிருப்புல. எல்லா பிள்ளைகள்கிட்ட எல்லா ஊர்லயும் கேள்வி கேட்பேன். கடையத்துக்கு தெற்க தெற்க நாகர்கோவில் வர பிள்ளைகள் சொல்லுவாங்க. நம்ம ஏரியா அங்க ஏரியா பிள்ளைகள் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீ கரெக்டா சொல்லிட்ட, ரொம்ப சந்தோஷம். நீ படிச்சு நல்லா கலெக்டர் ஆகணும். ஐயா ஆலயத்துல வச்சு நாங்க சொல்றோம், சிவகாமிபுரம் ராஜலட்சுமி villisai சொல்றோம். நீ படிச்சு வருங்காலத்துல நல்லா கவர்மெண்ட் உத்தியோகஸ்தான் ஆகுவேன்.
சிறப்பு.
பச்சை மயில கையெழுத்த போட்டு சம்பளத்தை வாங்குவேன். ஐயா உனக்கு அதுக்குரிய செல்வாக்கு தருவார். நான் எப்படி மறப்பான்?
ஆமா,
நீ மறந்தால் நாங்க மறக்க மாட்டோம், நீ மறக்க மாட்டேன். அப்போது அதனால தான் எனக்கு ஆமை ஓட்டுக்கு அதிக பலம் உண்டு.
சரி,
ஆமை வடிவம் கொண்டு ஈரேழு பதினான்கு உலகத்தையும் தன்னுடைய முதுகிலை தாங்கினார் பெருமாள்.
வடிவம் கொண்டு ஆமா,
உலகம் சமாதானமாகவே நின்றது.
சரி, பிறந்திருக்க.
அங்க தேவ அமிர்தம் பிறக்க பெட்டி எடுக்க போயிருக்காங்களான்னு கேட்டீங்களா? எடுக்க போயிருக்காங்களா? என்னக்கா எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்கோ கிடைச்சா நல்லா இருக்கும்.
பெட்டியது. ஆ,
வெளியில கேட்க வேண்டாம், பந்தலுக்குள்ள காது கேட்டா தான் தொண்டை கட்டாது. ஏன்னா எங்களுக்கு எக்கோ கேட்டா தான் தொண்டையை பிடிக்காது. ஏன்னா ஒருத்தருக்கு பாட்டு ஒருத்தர் ஆ ஆ கூட்டுங்க. அதான் ஒரு பெட்டியை திருப்பி பாருங்க. அதான் மேலே குழாய் போட்டா கூட்ட முடியாது. பார் பார்த்தார் கண்ணனாகிய நாராயணமூர்த்தி ஆமை வடிவம் கொண்டு ஈரேழு பதினான்கு உலகத்தையும் தன்னுடைய முதுகிலை தாங்கிறார் பெருமாள்.
வடிவம் கொண்டு சரி.
உலக சமாதானமாகவே நின்றது.
ஆமா.
அங்க தேவாமிர்தம் பறக்க அதுல ஒற்றுமை வேணும் பாத்தீங்களா?
பிறந்திருக்க ஒற்றுமைதான் எங்க போனாலும் கிடையாதம்மா.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
சரி.
நாமல் பாடுபட்டது ரெண்டு பேரு, பங்கு வைத்து சாப்பிட்டால் என்ன?
இரண்டு பேர்கள். சரி.
பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம்.
என்னம்மா செய்தார்?
இந்த தேவுக்களுக்கு நாமல் தேவாமிர்தத்தை கொடுக்க கூடாது, நாம சண்டை செய்ய வேண்டும்
ஆமாம்மா, வேணும் என்று
வருகிறாரே அசுரர் எல்லாம்.
சண்டை செய்ய வேணும் என்று வருகிறாரே அசுரர்.
ஏ பார்த்துட்டார தேவுக்க அறமுக கண்ணாலையே பெருமாள் கிடமாதையே தேவுக்களோ வந்தல்லவோ. தேவுக்களுக்கு நாம தேவாமிர்தத்தை கொடுக்க கூடாது.
சண்டைதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி
அசுரர்கள் அத்தனை பேருமே படையெடுத்து வர்றாங்க.
ஆமா கூட்டம் கூட்டமா வராங்க.
எத்தனை அப்ப பார்த்தாரியும் பெருமாள் தேவுக்கள்லாய் பெருமாள் இடத்திலே முறையுமிட, ஐயா நாங்க பாடுபட்டது ரெண்டு பேரும் தான் பாடுபட்டோம், தேவுக்கள் அசுரர்களும்.
என்னம்மா செய்தார்? எப்படி ஐயா? சரி.
இப்ப தேவாமிர்தத்தை எங்களுக்கு தரமாட்டேன்னு சண்டைக்கு வர்ற அசுரன்.
சரி.
இந்த அசுரனுக்கு ஒரு முடிவு காலம் இல்லையா சுவாமி?
எங்களுக்கு ஒரு விடிவு காலம் இல்லையா பகவானே?
விடிவு காலம் சீக்கிரம் வரும், கூடிய சீக்கிரம்.
சரி.
ஐயா விடிவு காலத்தை எவ்வளவு தந்திருக்காரு?
இன்னும் நாலு மணி நேரத்துல விடிஞ்சிருமா?
இந்த விடிவு காலம் இல்லம்மா, நல்ல காலத்தை சொன்னேன்.
சரி.
ஆமா, முக்கால்வாசி நல்ல காலம் ஆயிற்று.
ஆமா, காதிகாலில் பூ விரிஞ்சு விடும்.
ஆமா.
சரி,
அப்போது பார்த்தாரும் பெருமாள், இப்ப அசுரனை மயக்க வேண்டும்.
சரி. மயக்க வேண்டும்.
அசுரனை மயக்க வேண்டுமானால் என்ன வேஷம் எடுத்து போனாலும் அசுரால் மயக்க மாட்டான்.
ஆமா. வேஷம் எதுக்குமா வேஷம்? செண்டு பாட்டில் போதும், அடிச்சா மயங்கிருவோம் அசுரால்.
இந்த வேஷத்துக்கெல்லாம் அசுரால் மயக்க மாட்டான்.
சரி.
இந்த நாய் வேஷம், நரி வேஷம், குரங்கு வேஷம், குழு வேஷம், புலி வேஷம், இந்த வேஷத்துக்கெல்லாம் அசுரால் மயக்க மாட்டான்.
சரி. ஆமா.
அப்ப பிரே அடிச்சிருமா?
ஐயா இது குலசேகர பட்டணத்துல முத்தாரம்மனுக்கு தசராவுக்கு நீங்க போடுற வேஷம்.
ஆமா, இதெல்லாம் நாய் வேஷம், நரி வேஷம், புலி வேஷம், பூனை வேஷம்,
ஆமா ஆமா, பூனை வேஷம், கரடி வேஷம், சுடலமாடசாமி வேஷம், ஏகப்பட்ட வேஷம் இருக்கு.
கரடி வேஷம், குரங்கு வேஷம். ஆமா இருக்கு.
இந்த வேஷத்துக்கெல்லாம் அசுரால் மயக்க மாட்டான்.
சரி.
அசுராலும் அரக்கர் குலத்தை சேர்ந்தவன் அல்லவா?
ஆமா, பெண்ணுன்னு சொன்னாதான் மயங்குவார்
அப்படி என்று நினைத்த நாராயணமூர்த்தி
என்று நினைத்த வண்டாரமூர்த்தி
அவர் மோகினியாய் வடிவம் கொண்டாரே. எம்பரோ வைத்தல்ல கோபாலனோ ஏ அலகடல் தொயின்றோன் அச்சுதன் பச்சிமால் அரிகரி நாராயணமூர்த்தி.
சரி,
ஆமாம்மா.
ஒருத்தர் எழுந்திருச்சு வெளியே போய் கேட்டு வரணும் எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்து வாங்க. ஆமை வடிவம் கொண்டு
ஆமா
நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுத்து தேவாமிர்த கலசத்தை தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு
அவதாரம் எடுத்து வைத்துக் கொண்டு
ஆமா
தேவாதி தேவுக்கள் எல்லோருக்குமே தேவ அமிர்தத்தை பிடி பிடி என்றே கொடுத்து வர்றார் பெருமாள்.
சரி,
ஆமா, அள்ளி அள்ளி அப்படி கொடுக்கிறார்.
ஆமா, தேவர்கள் எல்லாரும் கை நீட்டி வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
தேவாதி
ஆமா,
தேவாதி தேவுக்கள் எல்லாம் இரு கரத்தால் தேவாமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டார்கள்.
சாப்பிடும் போது என்னமா செய்தார்?
பார்த்தார்கள் இந்த அசுரர்கள் எல்லாம். எம்பெருமாளை பார்த்து பெண் என்று சொல்லி மயங்கி கீழே விழுந்தான் அசுரால் அத்தனை பேரும். அதிலே ஒரு சூதுகார அசுரால் எழுந்து, நம்ம படைகள்லாம் கீழே விழுந்துருச்சே,
ஓடி வந்து எல்லா படைகளும் கீழே சாஞ்சிருச்ச.
பெண்ணை பார்த்த உடனே கால் மாடு தலைமாடுமா தலைமாடுமா கீழே விழுந்துட்டாங்களே.
ஆமா, பெண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வேற இருக்கிறாளே.
அம்மா மஞ்சள் பூசி ஏழு பொட்டு வச்சா அழகாத்தான் இருக்கும்.
ஆமா, தலையில ரெண்டு ரோசாப்பூ இருக்கு.
இப்ப யாரு மஞ்சள் பூசுறா?
சரி, இப்ப எல்லாம் பெயிண்டுமா?
ஆமா, லட்சத்துல கோட்டில ஒருத்தர் இப்ப மஞ்சளை பார்த்துதான் மயங்கிட்டாங்க நிறைய.
சரி
ஆமா, பவுடருக்கு இல்ல, மஞ்சளுக்கும் ஏழு பொட்டுக்கும்.
சரி,
ஆமா, அதனால
சரி,
என்ன
அதாவது மோகினியாக அவதாரம் எடுத்து ஒரு பெண்ணுல வந்திருக்கிறா, மோகினில வர்றா
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வேற இருக்கிறா.
என்று அசுரர்கள் அத்தனை பேரும் கீழே விழுந்தார்கள்.
சரி,
அதிலே ஒரு சூதுகார அசுரால் எழுந்து, நம்ம படைகள்லாம் கீழே விழுந்துருச்சு,
ஓடி வந்து படைகள் எல்லாம் கீழே சாஞ்சிருச்சு,
அந்த பெண் என்னவோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறா, நம்மளும் போய் வாங்கி சாப்பிடுவோமே என்று அந்த அசுர கூட்டத்தில் ஒருவன் எழுந்து ஓடி வந்து தேவுக்கள் கூட்டத்தில் கையை நீட்டினான்.
என்னன்னு தான் போய் பார்ப்போமே. இரு கரங்களையும் நீட்டினார்.
என் பெருமாள் அவனுக்கோ இல்லை என்று சொல்லாமல் தேவாமிர்தத்தை கொடுத்த.
கொடுத்திருக்க பகவானே
அப்ப தேவுக்களா சொல்றாங்க, சுவாமி இந்த அசுராளுக்கு நீங்கள் தேவாமிர்தத்தை கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா சுவாமி?
உலகத்தை எல்லாம் ஒரு நொடியில குடித்து விடுவானே இந்த அசுராள்.
குடித்து விடுவானே, கரைத்து விடுவானே இந்த அசுரால்.
அப்படி என்று சொல்ல நாராயணமூர்த்தி தன்னுடைய கையிலே வைத்திருந்த சக்கர ஆயுதத்தை கொண்டு எய்து அசுர குலத்தை எல்லாம் வேரோடு அறுத்தறிந்து விட்டார் எம்பெருமாள்.
சரி, ஆமா,
தோடு
கேக்காயா, அசுரர்கள் எல்லோரும் ஆண்டு மடிந்து மண்ணோடு சாய்ந்தார்கள்.
சாய்ந்து விட்டார்கள்.
அந்த அசுர குலத்திலே உதித்த பெண்ணாள் அவள்தான் அந்த பிரமகன்யானவள்.
பிரம்மகன்னியானவள்.
எம்பெருமாளாகிய நாராயணமூர்த்தியினுடைய சக்கர ஆயுதத்திற்கு பயந்து போய் ஆதி பாதாள உலகத்திலே வந்து ஒளித்திருக்கிறாள் பிரமகன்யாள்.
சரி, ஆமா
பிரமகன்னியனுடைய வயிற்றிலே பிறந்தவன் தான் பிரமராட்சச வல்லரக்கன்.
ஆமாம்மா.
விரும்பிய துயில் கொண்டு பெற்றெடுத்தாள் வீர புலி என்ற ராட்சச வல்லரக்கனை.
ஹோடு.
இப்போதுதான் வல்லரக்கன் பிறந்திருக்கிறார்.
சரி, வல்ல அரக்கன் பிறந்திருக்கிறான்.
யாரு பிறந்திருக்கிறார்? அவன் வல்லமை படைத்ததினால் வல்லரக்கன் என்று பெயர் கொடுத்து அவனை பேர் ரோமிட்டு அங்கே பிற கொல்லம்மா பிள்ளைதான்.
பேர் கொடுத்து பெரேகோலாமா.